Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான இரால் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல இறாலை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த இறால் வந்து இங்கே நாகப்பட்டினத்தில் ஐம்பது ரூபா. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு இறாலையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் இந்த இறாலில் உள்ள மண்ணெல்லாம் வெளியில் வரும். அதுக்காக தான் இதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதை நான் வீட்டிலேயே அரைச்ச மசாலா. இந்த மசாலா மீன், இறால், நண்டு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை நான் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம வேக வச்சுருக்கிற இறாலையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்த இறாலையும் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்ச மசாலாலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் நான் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வ தக்காளி சேர்த்தது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கும். அதுக்காக தான் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதும் பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. வெங்காயமும் தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு இந்த கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இறாலையும் மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா வேக வேகிற டயத்தில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இறால்லையும் உப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காகவும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா வேக விடுங்க. இறால் ஓரளவுக்கு வெந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுமே இதோட கலர் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஒரு கிரேவி சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோதான், நம்ம இரால் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு நாளைக்கு வேறொரு ரெசிபியில் சந்திக்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.